அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் அடை கேக் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அடை கேக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டுக்கே நம்ம வந்து மாவு ரெடி பண்ணி வச்சிடணும். ஆனால் இந்த கேக்குக்கு அப்படிலாம் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. ஈஸியாக நினச்சதுமே அடை கேக் பண்ணுறதுக்கான ஒரு சிம்பிளான ரெசிபி தான் இது. முதலாவது சீனியை கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் 50 கிராம் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். மொத்தமாக நமக்கு ஒரு கப் அளவுக்கு சீனி தேவைப்படும். அந்த ஒரு கப் சீனியில் இருந்து கா கப் அளவுக்கு சீனியை எடுத்துகிட்டு இதை மாதிரி கேரமல் பண்ணி எடுத்துக்கோங்க. கிராம் அளவில் தான் 50 கிராம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பேனில் சீனியை சேர்த்ததுக்கு பிறகு ஓரங்கள்ல இருந்து அது மெல்ட் ஆகி வரும். அந்த மாதிரி உருகி வரும்போது பேனை மட்டும் அசைச்சு விடுங்க, ஸ்பூன் வச்சு மெல்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி அசைச்சு விட்டதும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக அது மெல்ட் ஆகி வரும். இந்த மாதிரி சீனி எல்லாமே நல்லா உருகி வந்ததும் நம்ம வந்து ஸ்பூன் வச்சு கலந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேரமலை நம்ம வந்து அடை கேக்குக்கு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக தான் சேர்க்குறோம். நீங்கள் வந்து கேரமல் பண்ணலண்டா மொத்தமாக இந்த அடை கேக்கில் சேர்க்கறதுக்காக 200 கிராம் அளவுக்கு ஜகரியை எடுத்து ஒரு அரை கப் அளவு தண்ணியில் அதை வந்து கரைச்சிட்டு வச்சுக்கோங்க. இப்போ சீனி நல்லா உருகினதும் இதில் கா கப் அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்துட்டு நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த கேக்கில் சேர்க்குறதுக்காக இது மாதிரி கோல்டன் கலரில் இந்த கேரமல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா சூடு ஆறினதும் நம்ம வந்து கேக்கில் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த கேக்குக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் 250 கிராம் அளவுக்கு கோதுமை சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக 2 கப் அளவு மாவு இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்க்கணும். நான் சேர்த்துருக்கிறது பேக்கிங் பவுடர் இல்லை, பேக்கிங் சோடா. அதாவது நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற அப்ப சோடா தான். இதோட கா டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதில் கா டீஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து அரைச்சும் எடுக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணி மட்டும் வைக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வந்து வெட் இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் நான் வந்து 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். நல்ல திக்கான பாலோட நம்ம வந்து ரெண்டாவது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புழிஞ்சு எடுத்த பாலையும் இதோட வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். 1.5 கப் அப்படின்னு சொன்னால் இது வந்து 400 ml கிட்டே இருக்குது. இப்போ இதில் நான் சீனி சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஒரு கப் அளவு சீனியில் இருந்து 50 கிராம் அளவு சீனியை தான் கேரமல் பண்ணியிருக்கிறேன். இப்போ மிச்சமாக இருக்கிற சீனியை தான் இதில் சேர்த்துருக்கிறேன். சீனியை சேர்த்துட்டு நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இந்த அடை கேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பவுலில் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க. ஸோ பிகினர்ஸுக்கும் இது தெளிவாக விளங்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து தனித்தனியாக இதை பிரித்து உங்களுக்கு ஃபைனலாக மிக்ஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். அவ்வளவுதான்.
இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த நல்ல சூடாக இருக்கிற கேரமலையும் சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம சேர்க்குற கேரமல் இந்த மிக்ஸுக்கு நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கோம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் கேரமல் சேர்க்கலண்டா சீனியும் சேர்க்காம மொத்தமாக 200 கிராம் அளவுக்கு ஜக்ரியை நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்க அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸில் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த வெட் இன்க்ரீடியன்ஸை சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாவு எல்லாமே வந்து கட்டியாகிடும். எப்போவுமே நம்ம எந்த விதமான கேக் பண்ணுறதா இருந்தாலும் ஓவர் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது வந்து ஹார்ட் ஆகிடும். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஆனால் அளவுக்கு அதிகமாகவும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மாதிரி ஒரு பர்ஃபெக்டான பெட்டராக ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைண்டா ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து எசன்ஸ் சேர்க்குறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல்ட் பண்ண பட்டர், அப்படி இல்லைண்டா ஆயில் சேர்க்கணும். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். நான் ஃபைனலாக சேர்த்ததுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம வந்து இதை சேர்த்துட்டு ஜஸ்ட் லேசாக மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். போட்டு ஓவர் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஓவர் மிக்ஸ் பண்ணுண்டா கேக் வந்து ட்ரை ஆகிடும். அதுக்காக நான் ஃபைனலாக சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து மூடி வச்சு நம்ம சரியாக ஒரு 20 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் பண்ண விடணும். இப்போ இதுக்கடையில் நம்ம வந்து பேக் பண்ண போகிற அந்த தட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணியில் தான் இன்றைக்கி பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த அடை கேக்குக்குரிய சரியான லுக் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கறிக்கோப்பைகளில் தான் இதை பேக் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் தட்டையாக இருக்கும் அடை கேக் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மினி சைஸில் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இதை மாதிரி கிண்ணி எடுத்திருக்கிறேன். எப்படி இருந்தாலும் நம்மளோட கேக் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கப்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு டஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணினா தான் நமக்கு வந்து அந்த கேக் ஈஸியாக ரிமூவ் ஆகி வரும். இப்போது நம்ம ரெஸ்ட் பண்ண வச்சுருந்த மாவும் ரெடி ஆகிட்டு இதை லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த கிண்ணி எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கொள்ளலாம். இந்த கேக்கை வந்து நான் இன்றைக்கி அடுப்பில் தான் பேக் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ட்ரேயில் தான் இந்த கிண்ணி எல்லாத்தையுமே நான் அடுக்கியிருக்கிறேன். இப்போ நம்ம இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். பேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்கிட்ட இருக்கிறதுலேயே ஒரு அகலமான சட்டியாக எடுத்துக்கொள்கிறேன். பேக் பண்ண எடுக்கக்கூடிய அந்த சட்டி வந்து கொஞ்சம் உயரமாகவும் அகலமாகவும் இருக்கணும். அப்போ தான் இந்த ட்ரேயை வந்து உள்ளே வச்சு நம்ம பேக் பண்ணலாம்.
இந்த சட்டியில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ட்ரேயை உள்ளே இறக்கி வச்சு தான் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டு வைக்கணும். ஸோ ஸ்டாண்ட் போட்டுட்டு இந்த சட்டியை வந்து மூடி வச்சு நம்ம சரியாக ஒரு 5 நிமிஷம் சரி மீடியம் ஹீட்டில் சூடு பண்ணி எடுக்கணும். இப்போ சூடான சட்டியில் தான் நம்ம வந்து ட்ரேயை உள்ளே இறக்கி வச்சு மூடி போட்டு மூடி சரியாக 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அவ்வளவுதான், அடை கேக்கும் பர்ஃபெக்டாக பேக் ஆகிட்டு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான ரெசிபி அப்படின்னு கூட இதை சொல்லலாம். நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவரும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.